Multilac High Performance Cladding Top Coat என்பது உலோகப் பொருட்கள் மற்றும் உறைப்பூச்சுகளில் பயன்படுத்தக்கூடிய அலங்கார மேற்பூச்சாகும். Multilac High Performance Cladding மற்றும் High Adhesion Multipurpose Primer ஆகியவற்றை முதன்மையாக கொண்ட மூலக்கூறுகளுக்கு நேரடியாக பயன்படுத்தக்கூடியது. படிமுறை ஒன்று. உயர் அழுத்த துப்பாக்கியை பயன்படுத்தி துரு, கிரீஸ், எண்ணெய் மற்றும் மேற்பரப்பில் உள்ள ஏனைய மாசுகளை அகற்றவும். படிமுறை இரண்டு. ஐந்து தொடக்கம் பத்து சதவிகிதம் திணரை ஹை பெர்ஃபார்மன்ஸ் கிளடின் மற்றும் ஹை அதஷன் மல்டிபர்பஸ் பிரைமர் ஆகியவற்றுடன் கலந்து நன்கு நீர்த்து போகச் செய்யவும். படிமுறை மூன்று. ஒரு பிரஷ் அல்லது ரோலரை பயன்படுத்தி நீங்கள் ஹை பெர்ஃபார்மன்ஸ் கிளடின் மற்றும் ஹை அதஷன் மல்டிபர்பஸ் பிரைமர் ஆகியவற்றின் ஒரு பூச்சை பூசலாம். சிறந்த பலன்களுக்கு காற்றில்லாத ஸ்ப்ரேயை பயன்படுத்தவும். படிமுறை நான்கு. இருபது விகிதம் திணரை High Performance two K Cladding Top Coat தீந்தையுடன் கலந்து இரண்டிற்கு ஒன்று என்ற விகிதத்தில் ஹார்ட்னரை மூலத்துடன் சேர்த்து நன்கு நீர்த்து போகச் செய்யவும். படிமுறை ஐந்து. ஒரு பிரஷ் அல்லது ரோலரை பயன்படுத்தி High Performance two K Cladding Top Coat தீந்தையின் இரண்டு அடுக்கு பூச்சுகளை நீங்கள் பூசலாம். சிறந்த பலன்களுக்கு காற்றில்லாத ஸ்ப்ரேயை பயன்படுத்தவும்.
Multilac High Performance Cladding Top Coat என்பது உலோகப் பொருட்கள் மற்றும் உறைப்பூச்சுகளில் பயன்படுத்தக்கூடிய அலங்கார மேற்பூச்சாகும். Multilac High Performance Cladding மற்றும் ஹை அதஷன் மல்டிபர்பஸ் பிரைமர் ஆகியவற்றை முதன்மையாக கொண்ட மூலக்கூறுகளுக்கு நேரடியாக பயன்படுத்தக்கூடியது. Multilac மேலதிக விவரங்களுக்கு எங்கள் ஹாட்லைனை அழைக்கவும் பதிமூன்று அறுபத்தி ஆறு அல்லது வாட்ஸ்அப் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஐநூற்று இருபத்தி இரண்டு இருபத்தி ஐந்து ஐம்பத்தி ஐந்து.